எட்டப்பன் என்றாலே நம் மனதில் எழும் எண்ணம் கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்தவன். யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ, உளவு காண்கிறார்களோ அவர்களையெல்லாம் நாம் எட்டப்பன் என அடையாளப்படுத்தி கூறுகிறோம். பள்ளிகளிலிருந்து அலுவலகம் வரை யாரெல்லாம் மேலாண்மை அதிகாரிகளுக்கு சொம்பு தூக்குகிறார்களோ அவர்களுக்கு இந்த பெயர் புனைப்பெயராகி விடுவது வழக்கம். உண்மையில் எட்டப்பன் என்பது ஒரு நபரின் பெயரல்ல, ஒரு பகுதியை ஆண்ட அரசர்களை குறிக்கும் பெயர். திருநெல்வேலி சீமையின் இந்த பாளையங்களில் பெரிய பாளையம் எட்டயபுரம். இந்த எட்டயபுரத்தை ஆண்ட அரசர்களை எட்டையப்பன் என்று அழைத்தனர். இவர்கள் மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்தவர்கள். ஆனால் ஒருவரின் செயலால் எட்டப்பன் என்றாலே துரோகி என்பது போல வரலாறு மாறிப்போனது. எட்டப்ப மன்னர்களில் ஒருவர் இந்த வீரராமகுமார எட்டையப்ப நாயக்கர். இவர் கட்டிய கோவில்தான் எட்டிஸ் மூர்த்தி சிவன் கோவிலாகும். எட்டயபுர பாளையத்தை ஆண்ட அரசர்கள் தங்களது மக்களிடம் மிகவும் அன்பாகவும் நேர்மையாகவும் நீதி தவறாமலும் நடந்து கொண்டார்கள். ஏற்றத்தாழ்வு பாரபட்சம் காணாது ஆட்சி செய்து வந்தவர்கள் எட்டயபுர அரசர்கள். எட்டயபுர மன்னர்கள் ஆண்ட பகுதிகளில் ஒன்று சந்திரகிரி. எட்டயபுர நாயக்கர் அரசர்களில் சிறந்தவராக கருதப்படுபவர்கள் குமாரமுத்து நாயக்கர். இவருக்கு நல்லம நாயக்கர் மற்றும் வடலிங்கம நாயக்கர் என இரண்டு மகன்கள் இருந்தனர். குமாரமுத்து நாயக்கரின் மூத்த மகனான நல்லம நாயக்கர் தற்போதைய விஜயநகரை ஆண்ட சாம்பு மகாராஜாவை காண ஒரு முறை சென்றிருந்தார். சாம்பு ராஜாவின் அரண்மனையை சோமன் எனும் மல்யுத்த வீரனும் அவனது சகோதரர்களும் காவல் காத்து வந்தனர். சாம்புவை காண வரும் யாராக இருப்பினும் வாசலில் கட்டப்பட்டிருக்கும் தங்க சங்கிலியை தலைகுனிந்து வணங்கிதான் செல்ல வேண்டும். அந்த சங்கிலியின் ஒருபுறம் சோமனின் காலிலும் மற்றொரு முனை தூணிலும் கட்டப்பட்டிருக்கும். வணங்கி இப்படி செல்ல விருப்பமில்லாதவர்கள் சோமனுடன் மல்யுத்த போட்டியில் பங்கேற்று வென்று செல்ல வேண்டும். இது சோம்பு மற்றும் சோமனின் பெருமையாக இருந்து வந்தது. மகாராஜாவை காண வரும் மக்கள், குருநில மன்னர்கள் என அனைவரும் இந்த முறையிலேயே சாம்பு அரசனை தரிசித்து வந்தனர். ஆனால் இதற்கு நல்லமநாயக்கர் மனம் ஒப்பவில்லை. சோமனுடன் மல்யுத்தம் செய்து சாம்புவை தரிசிக்க முடிவு செய்தான். சோமனுடன் ஒருவன் மோதப் போகிறானா என கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தின் உச்சிக்கு சென்று அந்த மல்யுத்த போட்டியை காண திரண்டனர். யாராலும் வெல்ல முடியாத மாவீரன் என்ற பெயர் சோமனுக்கு இருந்ததுதான் அந்த ஆச்சரியத்திற்கான காரணம். கண்டிப்பாக சோமன் மற்றும் நல்லமநாயக்கர் மத்தியில் நடக்கப் போகும் சண்டை கடுமையானதாகத்தான் இருக்கும். ஊர் மக்கள் கூட சண்டை ஆரம்பமானது. சண்டையை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தனர் அனைவரும். சண்டையின் முடிவில் நல்லமநாயக்கர் சோமனின் தலையை துண்டித்து போட்டியில் வென்றார். சாம்பு அரசரை காண சோமனின் தலையை ஒரு கையிலும் ரத்தம் கரை காயாத தனது உடையை மறுகையிலும் ஏந்தி தனது ரதத்தில் சென்றார் நல்லமநாயக்கர். தான் அறிந்த மாவீரனின் தலையை கொய்து வென்று வந்த நல்லமநாயக்கரை கண்டு வியந்தார் சாம்பு அரசர். நல்லமனின் வீரத்தை பாராட்டி நீ சிறந்த வீரன் என புகழ்ந்தார். மேலும் தனக்கு கீழிருந்த சில கிராமங்களையும் பெரும் பரிசு பொருட்களையும் அளித்தார் சாம்பு அரசர்.
இந்த சமயத்தில் சோமனின் தம்பிகள் தங்கள் அண்ணன் இறந்த சோகத்தில் அழுது வருந்தி கொண்டிருந்தனர். சோமனின் தம்பிகளின் வருத்தம் கண்டு சாம்பு அரசரும் மனம் வருந்தினார். பிறகு நல்லமநாயக்கரை கண்டு, இவர்களுக்கு சோமனை விட்டால் வேறு யாரும் இல்லை. சோமனின் தம்பிகளை நீதான் தகப்பனாக இருந்து காக்க வேண்டும். சோமனின் 8 தம்பிகளையும் உன் மகன்களாக நீ ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒரு அப்பனாக இருக்க வேண்டுமென்றார். இப்படி சோமனின் 8 தம்பிகளுக்கு அப்பனாக நல்லமநாயக்கர் ஆனதால் தான் இதன் பிறகு நல்லமநாயக்கரின் பரம்பரைக்கு எட்டப்பன் என்ற பெயர் வந்தது. சாம்பு மாமன்னன் நல்லமநாயக்கருக்கு சோமன் தலைவிருது அளித்து அந்த இரத்தக்கரை படிந்த காரணம் காட்டி காவி நிறத்திலான கொடியும் பயன்படுத்த அனுமதி அளித்தார். மேலும் அரசராக பட்டம் சூட்டும்போது இடது கணுக்காலில் பட்டம் சூட்டினார். இதன் பிறகு எட்டப்ப வம்சாவளியில் அரசராக வருபவர்களுக்கு இடது கணுக்காலில் பட்டம் அளித்து கொள்ள வேண்டுமென்றும், மேலும் சோமன் தலைவிருந்த காலில் அணிய வேண்டும், அணிந்த பிறகு அந்த விருதின் நாக்கு இடது வலதுபுறம் அசைந்தால் அவர்கள் அரசராக சோமன் ஒப்புக்கொள்வதாக ஒரு கருத்தும் நிலவி வந்தது. அதேபோல எட்டயபுர அரசர்கள் மீது மக்களுக்கு பெரும் அன்பு இருந்தது. அந்த காலத்தில் தங்கள் நிலத்தில் விளையும் நெல் தானியங்களை அரசரின் களஞ்சியத்திற்கு வழங்கும் வழக்கம் இருந்தது. அவரவர் தங்களால் இயன்ற அளவில் லாபம் 1, 2, 3 என அளிப்பார்கள். இந்த கணக்கில் 8க்கு பதிலாக மகாராஜா என்றே மக்கள் கூறி வந்துள்ளனர். 8 என்பது அரசரின் பெயரில் வருவதால் இந்த எண்ணை மக்கள் வாயால் கூற விரும்பவில்லை. இது அரசருக்கு அளிக்கும் அவமரியாதையாக மக்கள் கருதினர். அரசர்களை எட்டப்பன் என அழைப்பது போல அரசர்களின் துணைவியர்களை அவரவர் பெயருடன் கண்ணப்பன் என்று சேர்த்தே அழைக்கும் முறையும் இருந்துள்ளது. அரசிகள் தங்கள் மக்களை பிள்ளைகளாக பாவித்து கண்கள் போல காத்து வந்த காரணத்தால் மக்கள் இந்த பெயர் வைத்து அழைத்து வந்தனர் என கூறப்படுகிறது. எட்டயபுரத்தின் இயற்பெயர் இளசநாடு என்பதாகும். பாண்டிய மன்னர்கள் வசமிருந்த இப்பகுதி பின்னர் எட்டப்பனை பாளையக்காரனாக கொண்டிருந்தது. எட்டப்பனை பற்றி முரண்பாடான கருத்துக்கள் நிலவுகின்றன. வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேயரிடம் காட்டிக் கொடுத்ததால் பலரும் எட்டப்பனை இழித்துரைப்பர். அதன் பிறகு காட்டிக் கொடுக்கும் எவரையும் எட்டப்பன் என்று உரைக்கும் வழக்கம் உருவாயிற்று. எனினும் இவ்வூர் மக்களுக்கு அவர் வழிவந்தவர்கள் செய்த நற்பணிகளுக்காகவும் முத்துசாமி தீட்சிதர், பாரதி போன்றோரை ஆதரித்தமையாலும் இவருக்கு நற்பெயரும் உண்டு. பாரதியார் எட்டப்பனை விரும்ப காரணம் என்ன தெரியுமா? சங்கீத மும்மூர்த்திகளுள் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் தன்னுடைய கடைசி நாட்களை பாளையக்காரர் எட்டப்பன் ஆதரவில் இங்கு கழித்தார். தவிர உமறுப்புலவரும் இங்கு வாழ்ந்திருக்கிறார். எட்டப்பன் வழித்தோன்றல்களின் ஏறத்தாழ 150 ஆண்டுகால ஆட்சியில் இருந்துள்ளது. எட்டப்பன் தமிழ் வளர்ச்சிக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் பாடுபட்டு வந்துள்ளனர். கழுகுமலை முருகன் கோவில் போன்ற பல கோவில்களையும் கட்டியும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களை ஆதரித்தும் வந்துள்ளனர். பொதுவாக பங்காளி சண்டை சச்சரவுகள் வருவது இயல்பே. அதேபோல எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் அருகருகே பாளையம் என்பதால் இவர்களுக்குள் எல்லை தகராறு வருவதும் இயல்பே. எட்டயபுரம் அரண்மனையில் அவைக்கழக புலவராக திகழ்ந்தவர் கடிகை முத்து புலவர். தமிழ் புலமை மிக்க மன்னர் எட்டப்பருக்கு மிகவும் நெருக்கமானவர். அரண்மனையில் இருந்து அவரை அழைத்து வர நித்தமும் அரசர் பல்லக்கு அனுப்புவார். எல்லா வசதிகளையும் பெற்று மகிழ்வுடன் வாழ்ந்த புலவர் முதுமையில் நோய்வாய்ப்பட்டார். நாலு வைத்தியரும் வந்து பார்த்து இனி இவர் பிழைக்க மாட்டார் என்று கூறிவிட்டனர். இச்செய்தி கேட்ட மன்னர் புலவரை பார்க்க வந்தார். அவரை பார்த்து மனம் வருந்தினார் மன்னர். புலவரின் ஒரே மகளும் அழுது புலம்பினாள். அந்த நேரமும் நெருங்கியது. உறவினர்கள் புலவரின் மகளை நோக்கி, அம்மா, அந்த பஞ்சை பச்சைப்பாலில் நனைத்து அப்பாவின் வாயில் பிழி என்று கூறினார்கள். அப்போது பஞ்சு அங்கு இல்லாததால் பழைய வெள்ளை துணியை அதற்கு பயன்படுத்தினாள் மகள். புலவர் வாயில் பால் விழுந்ததும் முகமாறினார். அப்பா, பாலும் கசக்கிறதோ என அவள் கேட்க, அதற்கு அந்த புலவர், பாலும் கசக்கவில்லை, பாலை பிழிந்த துணியும் கசக்கவில்லை என இறக்கும் தருவாயிலும் தமிழில் விளையாடினார். அப்பா அப்பா என மகள் அழ, அழாதே அம்மா, இந்த ஓர் அப்பன் போனால் என்ன, உன்னை காப்பாற்ற எட்டப்பன் இருக்கிறான், ஏன் கவலைப்படுகிறாய் என்று கூறி கண்மூடினார். மன்னர் மகளது கரம் பற்றி, நான் இருக்கிறேன் உன் தந்தையாக என்று ஆறுதல் கூறினார். புலவர்கள் வாழ்வில் தமிழ் எப்படியெல்லாம் விளையாடி இருக்கிறது என்பதை இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த இனம் நமது இனம். அதேபோல இந்தியாவில் ஆங்கிலேயர்களைக் கண்டு அஞ்சி அவனுக்கு வரி செலுத்த அனைத்து பாளையக்காரர்களும் சரணடைந்த போதிலும் ராஜகம்பளம் நாயக்கர் இனத்தைச் சேர்ந்த veerapandiya kattabomman ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த மறுத்ததோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தார் என்பது வரலாறு. ஆங்கிலேய ஆவணங்களாகட்டும், கால்டுவெல் சரித்திர நூலாகட்டும், ஆங்கிலேயர்கள் முதல் மா போசி வரை வியந்த பாளையக்காரர் கட்டபொம்மு என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. வீரபாண்டிய கட்டபொம்முவை காட்டிக் கொடுத்தது எட்டயபுரம் ஜெகவீரபாண்டிய எட்டப்ப நாயகர். காட்டிக் கொடுத்தான் எட்டப்பன் என்றும் ஒரு வரலாற்று பிழை நம் நாட்டில் நிகழ்ந்துள்ளது. உண்மையில் எட்டப்பனுக்கும் கட்டபொம்மனுக்கும் என்ன தகராறு, யார் காட்டிக் கொடுத்தவன் என்பதை பற்றியும் நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு ஆந்திர மாநிலம் பெல்லாரி, விஜயநகரம் போன்ற பகுதிகளிலிருந்து இஸ்லாமியர்களின் படையெடுப்பில் இருக்கும் இடங்களிலிருந்து ஒரு நாட்டின் ஆயிரக்கணக்கான ஒரே சாதியினைச் சேர்ந்த மக்கள் தெற்கு நோக்கி இடம்பெயர்கிறார்கள். அவர்கள்தான் தற்போதைய கம்பளத்தார் வீரமக்கள். 1000 வருடங்களுக்கு முன்பும் அவர்கள் தெலுங்கானா, ஆந்திர பகுதியை ஆட்சி செய்தவர்களே. இப்படி வரலாறு நெடுகிலும் ஆட்சி செய்த காரணத்தால் தமிழகத்திற்கு வந்தும் ஆட்சி செய்ய வேண்டும் என்று எண்ணினார்கள். இவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்த காலம் கிபி 1000-இலிருந்து 1020 வரை. இக்காலத்தில் இங்கு சேர சோழ பாண்டியர்களின் ஆட்சி நடந்து வந்துள்ளது. ராஜகம்பளம் மக்கள் குழுவாக வாழக்கூடியவர்கள். இவர்கள் தங்களுக்கென பகுதிகளை தேர்ந்தெடுத்து கொண்டு அங்கு இவர்களே குறுநில மன்னர்களாக வாழ்ந்து வந்துள்ளனர். இவ்வாறு இவர்கள் வாழும் நிலையில் ஒரு குழுவிற்கும் ஒரு பெயர் வைத்து கொண்டு கடுமையான சட்டத்திட்டங்களுடன் வீரமுடன் வாழ்ந்து வந்தனர். இப்படி இருக்கும் நிலையில் சில்லவார் என சொல்லப்படும் வீரமறவர்களின் தலைமையில் எட்டயபுரமும், தொகலவார் எனப்படும் வீர பரம்பரைக்கு பாஞ்சாலங்குறிச்சியும், போடிநாயக்கனூர், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், மணப்பாறை, தேனி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் தங்கள் குழுக்களை அமைத்து கொண்டு ஆட்சி செய்து வந்துள்ளனர். ஆனால் எட்டயபுரத்து மன்னரும் வீரபாண்டியரும் சண்டையிட்டதாக வரலாறுகள் இல்லை. ஏனெனில் ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள் இவர்களுக்குள் மனஸ்தாபம் இருந்து வந்ததே அல்லாமல் பகையோ சண்டையோ வந்ததாகவும் தெரியவில்லை. இவர்களின் பிரிவை பயன்படுத்தி கொண்டு ஆங்கிலேயன் இவர்களை பிரித்து பகைமையை உருவாக்கி அதன் மூலம் இவர்களை அழித்து விடலாம் என்று எண்ணினான். அவர்கள் நினைத்தது போலவே இருவரிடமும் கலகம் செய்து பகையாளி ஆக்கினான். ஆங்கிலேயர்களுக்கு எட்டப்பனும் உதவினார் என்பதும் உண்மை. ஏனெனில் இருவருக்கும் பகை இருந்து வந்துள்ளது. இப்படி நடப்பது ஒன்றும் வியப்பில்லை. எட்டப்பன் கட்டபொம்மனிடம் நேரடியாகவோ தன் எதிர்ப்பை காட்டியுள்ளார். இதுவே தமிழக புறநானூறுகளில் காணப்படும் மன்னரின் ஆண்மை வீரம். ஆனால் ஆங்கிலேயர்கள் கட்டபொம்முவை அழிக்க எண்ணி வந்த நிலையில் கட்டபொம்மு ஊர் ஊராக திரிந்து கடைசியில் புதுக்கோட்டை மன்னன் தொண்டைமானிடம் நட்புணர்வோடு ஆதரவு கேட்டு அவன் அரண்மனைக்கு செல்கிறார். ஆனால் துரோகி தொண்டைமான் கட்டபொம்முவிற்கு விருந்தளித்து உணவு உண்ணும் வேளையில் காட்டிக் கொடுக்கிறான். வீரமிக்க ராஜகம்பளத்து நாயக்கர் மக்கள் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள். மானமும் வீரமும் இரு கண்களாக வாழக்கூடியவர்கள். பகை என்று வந்தால் நேரடியாக போரிடக்கூடியவர்கள். உண்ண உணவளித்து இருக்க இடமும் கொடுத்து நெஞ்சிரம் இல்லாமல் துரோகம் செய்ய ராஜகம்பள மக்கள் என்றும் சென்றது இல்லை. கம்பளத்தார் வாழும் மண்ணில் ஈரமில்லை என்றாலும் மனதில் ஈரம் கொண்டு வாழ்பவர்கள். எட்டயபுர சமஸ்தானம் என்பது மிக பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க நாடு. தனி நாடாக ஏறக்குறைய 500 கிராமங்களுக்கு மேல் தன் ஆட்சிக்கு உட்படுத்தி தன்னாட்சி நாடாக 800 வருட காலம் இருந்து வந்துள்ளது. எட்டயபுரம் அரசர்கள் தமிழ் பற்று கொண்டவர்களாக இருந்து வந்துள்ளனர். தனது தாய்மொழி தெலுங்கு என்றாலும் தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்டு வந்தனர். மகாகவி சுப்பிரமணிக்கு பாரதி பட்டம் கொடுத்ததே எட்டயபுர ராஜாதான். பாரதி பல பாடல்களில் எட்டப்பரை, எட்டயபுர அரசர்களை புகழ்ந்து வந்துள்ளார். சங்கீத மும்மூர்த்தியான முத்துசாமி தீட்சிதர் சீரா புராணம் இயற்றிய உமறு புலவர் போன்ற பல புலவர்களை ஆதரித்து வந்துள்ளனர். தமிழ் வளர்ச்சிக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் பாடுபட்டு வந்துள்ளனர். கழுகுமலை முருகன் கோவில் போன்ற பல கோவில்களை கட்டியும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களை ஆதரித்தும் வந்துள்ளனர். இவர்கள் படை வீரர்கள் பலரை கொண்டு வீரமிக்கவர்களாக வாழ்ந்து வந்துள்ளனர். குமாரகம்பன், நாகம நாயக்கர், திருமலை நாயக்கர் போன்ற மன்னர்களுக்கும் பெரும் படை கொடுத்து உதவி வந்துள்ளனர். ராமநாதபுர சேதுபதியை அடக்கி வந்துள்ளனர். ஆனால் இப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட எட்டப்பர் வம்சத்தை கதைக்காக மிகைப்படுத்தி காட்டியுள்ளனர். உண்மையில் துரோகம் செய்தது, வரலாற்றில் மன்னிக்க முடியாத செயலை செய்தது கள்ளன் புதுக்கோட்டை தொண்டைமான்தான். மருத பாண்டியர்களை காட்டிக் கொடுத்ததும் திப்பு சுல்தானுக்கு எதிராகவும் வாழ்ந்த கள்ளன்தான் புறநானூறு சொல்லும் போர் துரோக மன்னன். ஆனால் களியாபூர் காட்டில் கட்டபொம்மு தங்கியிருந்த நிலையில் அங்குள்ள கள்ளர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தும் இன்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை பகுதிகளில் வாழும் கள்ளர் இனத்தில் சிலருக்கு குலதெய்வமாகவும் இருப்பது முக்கிய வரலாற்று நிகழ்வு. தனது இனத்தைச் சேர்ந்த மன்னன் காட்டிக் கொடுத்ததை அறிந்த கள்ளர் மக்கள் வெட்கி தலை குனிந்தனர் என்றும் கட்டபொம்முவையே தெய்வமாக கொண்டார்கள் என்றும் பாடல்கள் மூலம் அறிய முடிகிறது. உணவளித்து காட்டிக் கொடுத்த புதுக்கோட்டை தொண்டைமானின் துரோகம் உலக வரலாறுகளில் மன்னிக்க முடியாத ஒன்றானது. தற்போது பாடப்புத்தகங்களில் கட்டபொம்மனை பற்றிய பாடத்தில் கூட தொண்டைமானின் துரோகம் என்றுதான் இருக்கின்றது. எட்டப்பரை பற்றி எதுவுமே இல்லை. சரித்திரம் ஒரு புரியாத புதிரா? சரித்திர சந்தேகங்களுடன் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம்.